எப்பா ஏன்பா சாப்பிடாம இருக்க?
ஷூ, உலகத்தளிக்க வந்த சாத்தானே வெளியே போ.
ஏன்பா அப்படி மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்க?
நான் உன்னை தொட்டா நீ எரிஞ்சு விடுவ, எரிஞ்சு ஓடிரு.
எப்ப நீ ரெண்டு நாளா சாப்பிடலப்பா.
ஓ ஓ ஓ ஓ ஓ.
எப்ப விடுப்பா. எப்பா ஏன்பா அப்படி கையை கடிச்சு கடிச்சு வைக்க?
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
கடவுளே, என்ன கடி கடிக்காரு இவரு நாய்.
என்ன அப்பாவும் பொண்ணு விளையாடுதியே போல.
எக்க கடிக்கா இருக்கா, காப்பாத்துங்கக்கா.
என்ன வண்டு முருகண்ண என்ன இப்படி கடிச்சிட்டு அடைக்கிறு?
வாங்க டிஸ்கோ சாந்தி.
டிஸ்கோ சாந்தியா? நான் டிஸ்கோ சாந்திலாம் கிடையாது.
எங்க அப்பா சாப்பிடவே மாட்டுக்காருக்கா.
அதுக்கு எதுக்கு பிள்ளை அழுத? வயிறு காஞ்சதுன்னா தன்னால வந்து தும்பாரு. அவரு நல்ல கொண்டு கணக்கா தானே இருக்காரு.
ஏன்க்கா இப்படி இருக்காரு? எங்க அப்பாவுக்கு என்ன ஆச்சு? எனக்கு என்ன ஆச்சு? சொல்லுங்கக்கா, சொல்லுங்க.
உன் பிளாஷ்பேக்கு கதையை சொல்லுந்தம்மா, நல்லா கேட்டுக்கிடுமா, கேட்டுக்கிடு. நீ நல்ல பிள்ளையாக தான் இருந்த பத்துக்கிட்டு. காலேஜெல்லாம் படித்து முடிச்சுட்டு வேலைக்கெல்லாம் போகணுன்னு இந்த நிறைய பேப்பராக இருக்கும் பற்றியா, அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு ஒரு நாள் பஸ்ஸில் ஏறி போனேன். அதுக்கு பேர் ருஜுமி.
அதுக்கு பேரு ரெசியூம்க்கா.
ஆ, அந்த ரேஸ்மாவை எடுத்துட்டு நீ பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது நீ கீழே விழுந்துட்டம்மா. உனக்கு மண்டையில் நல்லா அடிபட்டுட்டு பத்துக்கிடு. அப்புறம் நீ ஒரு மாதிரி மெண்டல் கணக்காக பண்ண ஆரம்பிச்சிட்ட. எல்லாரையும் போட்டு அடிப்ப கடிப்ப. உடனே உங்கள் அப்பா உன்னை ஒரு கோமில் சேர்த்து விட்டான். அங்கேயும் உன்னைய மாதிரி அடிச்சுட்டு கடிக்கிற ஆளுவோ இருக்கும். ஊரில் எல்லாவளும் சொல்லிட்டாளுவோ, இந்த பிள்ளைங்க இருந்ததுன்னா நீங்கள் ஊரை காலி பண்ணி போயிருங்கன்ட்டாவ. அதனால உங்கள் அப்பன் வேற வழி இல்லாமல் தான் சேர்த்தான். உங்கள் அம்மாவுக்கெல்லாம் சேர்க்கறதுக்கு மனசே இல்லை. சரி இருந்தாலும் வாரத்தில் ஒரு நாள் பிள்ளைய போய் பார்த்துக்கிட்டோன்னு சேர்த்து விட்டாவ. அந்த கோமில் ஒரு ரெண்டு பயிலுவோ உன்னைய அடிச்சுக்கிட்டே இருப்பானுவ. நீ அழுதுட்டே ஓடி போய் ஒருத்தங்கிட்ட உதவி கேட்டிருக்க. அவன் சிங்கம் மாதிரி வந்து அவங்கள என்ன செஞ்சான் தெரியுமா? பேட்டை ஒத்த கையால பொடுங்கி அதை வச்சு அவங்கள அடிப்பான்னு நினைச்சிருப்பீங்க எல்லாரும். ஆனா அதான் இல்லை. அதை தூர வீசிட்டு அவன் பக்கத்துல போய் அவன் கையை போட்டு கடி கடின்னு கடிச்சு போட்டான்.
ஆ ஆ ஆ.
அதுல அந்த ரெண்டு பயலுவலும் தலை தெரிச்சு ஓடிட்டானுவ. அதுல இருந்து உனக்கு அவனை ரொம்ப பிடிச்சிட்டு அந்த பயலுக கையை கடிச்சு விரட்டுன்னு அந்த நொடியே நீ உன் காதலை வெளிப்படுத்திட்ட.
மாமா, I love you.
நானும் லவ் you.
இவ்வளவு மொக்கையாவா இருந்தது எனக்கு ஒரு கதை.
ஆ, முழுசையும் கேளுட்டி.
உன் பேர் என்ன?
என் பேரு ராணி, உங்க பேரு?
என் பேரு பாலா.
அன்னைக்கு ராத்திரியே நீங்க ரெண்டு பேரும் கோம்ல இருந்து ஓடிட்டீங்க.
புது இடம் புது வானம் தேடி போவோமே.
உனக்கு என்ன வேணும் சொல்லு, எல்லாரையும் கடிச்சு வைக்கேன்.
புது இடம் புது வானம் தேடி போவோமே.
அப்படியே ரெண்டு பேரும் அந்த கோம்ல இருந்து ஓடிட்டீங்க. அது உங்க அப்பாவுக்கு ரொம்ப வருத்தமாய் போச்சு உன் மேல. அங்க போய் உங்க அப்பனை ஆத்தாலும் சண்டை போட்டாவ. நாங்க என்ன செய்ய முடியும், எல்லாரையும் கடிச்சு போட்டு ஓடிட்டோம்னு சொல்லி முடிச்சிட்டாவ. அதுல உங்க அப்பனுக்கும் அவங்க அம்மைக்கும் நம்மள பயங்கரமா கோவமாயிட்டு அதனால உன்னை தலைமுழுகிட்டாவ. ஆனா உங்க அம்மா அதே மனசுல வச்சுக்கிட்டே இருந்தா. அதனால நோய் வந்து பாவம் செத்துட்டா.
அது நான் சுயநனவோட இருக்கும்போது நடக்கலையே. அந்த ஆள் எங்க?
எந்த ஆளு? உன் புருஷனா?
சீ, அது எப்படி எனக்கு புருஷனாக முடியும்?
அவன் கூட நீ ஓடி போன வரைக்கும் தான் எங்களுக்கு தெரியும். அவனை வச்சிருக்கே இல்ல கடிச்சு கடிச்சு போட்டு கொண்டு போட்டியாட்டி?
எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லக்கா.
நீ கடிக்கிற கடையில அவன் எப்படி இருப்பான், செத்திருப்பான். சரிம்மா, எனக்கு முக்கியமான வேலை கிடக்கு. பேங்க்ல லோன் வாங்கியிருந்தேன். அது தேடி லோன் ஆபீசர் வாராருன்னு எனக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிது. வீட்டை பூட்டிட்டு ஓடணும்.
எப்ப சாப்பிடவா?
பூட்டிட்டு போனவனை கொன்னுட்டு இப்ப நைஸா ஓடி வந்திருக்கா.
ஏக்கா, நேற்று சாம்பாரும் இந்த சிக்கன் பிரியாணிலாம் கொடுத்து விட்டாவல, சாப்பிட்டீங்களா?
நைட்டுக்கு போய் பிரியாணி எல்லாம் சூடு பண்ணி சாப்பிட்டுட்டோம். சாம்பார் ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன். காலையிலக்கு இட்லிக்கு அதான் ஊற்றி கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஊரில் எப்படி தினமும் கல்யாணமாக நடந்தால் நமக்கு நல்ல சாப்பாட்டுக்கு பிரச்சனையே இருக்காதுனக்கா.
ஆ, சாப்பாட்டுக்கு பிரச்சனை இருக்காது. டெய்லி மொய் செஞ்சுட்டு இருக்க முடியுமா?
அதெல்லாம் யார் போட்டு செய்வா? போய் மணமக்களை வாழ்த்திட்டு வரதோடய நிறுத்திக்கிடணும்.
இவ ஒரு பைத்தியக்காரி.
வாங்க பேங்க் மேடம்.
ஏடி லூசு, ஏன் பேரட்டி பேங்க் மேடம்? அது பேச்சம்மாள் பேரட்டி.
பேங்க்கில் வேலை பார்க்குறவங்க மட்டும்தான் பேங்க் மேடம் கிடையாது. பேங்க்கில் வேலை பார்க்குறவங்க பொண்டாட்டியும் பேங்க் மேடம் தான்.
இவா ஒருத்திம்மா. ஏட்டி வாங்க போவோம். எங்கக்கா? ஏடி பக்கத்துல ஒரு ஊர்ல ஆறு பேர் லோன் கட்டலையாம். அதை வசூல் பண்றதுக்காக போறோம். சும்மா வாங்கலாம் துணைக்கு. எத்தனை மாசமா கட்டலையா? ஒரு வருஷம் நினைக்க தெரியல. போவோமா? வாங்கலாம். அப்படியே மதிய சாப்பாட்டை கடையில முடிச்சுட்டு வந்துருவோம்.
ஏக்கா வாங்கக்கா, எல்லாரும் போவோம்.
இனிமே வீட்டுல வேலை கிடக்க.
அன்னைக்கு சனிக்கிழமை உங்கள் பிள்ளைகள்லாம் வீட்டில் சும்மா தான் கிடக்கும். பேசாமல் காலையில் வச்சு இட்லியை தின்னுட்டு படுக்க சொல்லுங்க.
ஏட்டி காலையில உள்ள இட்லி எப்படி திங்க முடியும்?
ஃப்ரிட்ஜில் சாம்பார் இருக்குல்ல, ஆ சூடாக சோறை மட்டும் மூத்தவளை வச்சு வடிக்க சொல்லுங்க. குக்கரில் ஒரு நாலு விசில் விட்டு வச்சு சாப்பிட சொல்லுங்க.
சரி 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 இளிச்சக்கா போவோம். சரிம்மா, அப்ப வாங்க போவோம். இளிச்சக்கா ஊர் பேர் என்னது? ஊர் பேரு பைத்தியக்கார பட்டியம். ஊர் பேர் அருமையா இருக்க. எப்படிலாம் பேர் விடுதாவோ.
என்ன இவங்களே இன்னும் காணும்?
ஏங்க சாரி, கொஞ்சம் நேரம் ஆயிட்டு.
பரவாயில்லை பரவாயில்லை, இவ்வளோ பேர் போறோமா? சரோஜா நீங்கள் மட்டும் மாறுன்னு சொன்னீங்கோ.
பேச்சு துணைக்கு எல்லாரையும் கூட்டு வந்துட்டேன். ஏறி அள்ளி அடைச்சு போட்டு போயிரும்.
ஆ சரி சரி, எல்லாரும் ஏறுங்கோமா.
ஆந்த யாரதோ.
பரவாயில்லையே, மேனேஜர் நல்ல கார் ஓட்டு தர.
அவரு ரேஸுக்கெல்லாம் போவாராம.
சரோ, ஏன் பொய் சொல்றீங்கோ?
சும்மா கதை விட்டு வைப்பு, என்ன செய்தான் பாப்போம்.
அப்படியா? ரேஸுக்கெல்லாம் வண்டி ஓட்டுவீரா? பயங்கரமான ஆளு தான் அப்போ.
ரேஸுக்குன்னா என்னதுக்கா? கார் போட்டிமா, காருங்காரும் வேகமா ஓடுத போட்டி. கடவுளே, அப்படிலாம் போகக்கூடாது, அது ரொம்ப ஆபத்து.
ஏக்கா, அது ஒரு பந்தயமாகவே நடக்கும்க்கா.
கடவுளே, என்னெல்லாம் பந்தயம் வச்சிருக்காவோ எப்பா. பங்கஜக்கா தள்ளி உட்காருங்கக்கா, குண்டு கணக்கா இருந்துக்கிட்டு இடத்த பூரா அடைச்சிங்க. ஏன் மட்டும் இப்படி பேசுத? நான் என்னட்டு செய்யட்டும்? கொஞ்சம் தள்ளி எங்க கை, இடமே இல்லை, நம்ம வெளியே தான் போய் விழணும். எங்கிட்டு போவ? கீழே தான் இறங்கி உட்காரணும். வண்டி பறக்குதே. உண்மையிலே ரேஸ் நல்லா ஓட்டுவார் போலுக்கு. மொட்டைனை கொஞ்சம் மெதுவாவே போங்க, பயமா இருக்கு.
மேனேஜரே மண்டையில் கொஞ்சம் முடி தழுத்த மாதிரி இருக்கு.
இல்லைம்மா, ஒரு சிங்கிள் முடி கூட இல்லை.
அப்படியா? எனக்கு பார்க்கறதுக்கு நல்ல குட்டி குட்டியாக முடி வளர்ந்த மாதிரி தான் தெரியுது.
பாருங்கம்மா, ஒரே ஒரு முடி கூட இல்லை.
அவ உங்களை சும்மா கிண்டல் அடிச்சுட்டாடாக்கா. நீங்க அவளுக்கு சொல்லுவீங்களாக்கும், மண்டையை ஜூம் போட்டு வர காட்டுத்தீராக்கும்.
ஐயோ, இன்னைக்கு நிம்மளுக்கு நான் தான் கிடைச்சேனா?
ஏம்மா, எல்லாரும் போட்டு நெரிக்காவம்மா, இதுக்கு மேலே உட்கார முடியாது.
என்னது மண்டையில ஏதோ தட்டுது? ஏட்டி என்ன இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்க?
வணக்கண்டா மாப்பிள்ள. சீட்டுக்கு மேலே இருந்து நெட்டவள்ளி. மேனேஜரையா, கொஞ்சம் மெதுவாகவே போங்க, பயமாக இருக்கு. ஏம்மா, இவர் சர்ரு புருன்லாம் போகிறாரு.
நெட்டவள்ளி நீ நல்ல கார் ஓட்டு விளாட்டி.
ஆமாம், நான்லாம் சூப்பராக ஓட்டுவேன். இப்போ தான் யாருமே காரே தர மாட்டேக்காவ. மேனேஜரே, கொஞ்சம் கார் தரீங்களா?
ஐயோ வேண்டாம்மா, இது புது காரு, இன்னும் லோனே முடியல.
மேனேஜருக்கே லோனா? அட கடவுளே.
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்? இப்படியே உட்கார கஷ்டமெல்லாம் இருக்குது.
போயிடலாம் போயிடலாம் போயிடலாம்மா.
எப்பா ஒரு வழியா வந்தாச்சு. ஏங்க நாங்க என்ன பண்ணணும்? நாங்க வீடு விட லோன் கேட்போம், நீங்க எங்க பின்னாடியே அடியாள் மாதிரி வந்து நில்லுங்க, அப்பதான் சீக்கிரம் தருவாங்க. ஏ எங்களெல்லாம் பார்த்தா அடியாள் மாதிரியாக இருக்கு, நாங்களே ஒரு கோமாளி கூட்டம். சும்மா வாங்கட்டி போவோம்.
ஐ, காரு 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 காரு. பைத்தியக்கார பெட்டி உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த காரை அப்படியே தள்ளிட்டு போய் வயக்காட்டுல போட்டு உருட்டணும். ஆ, தள்ளு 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 தள்ளு. ராமு சோமு, விளையாட கார் கிடச்சிருக்கு, வாங்க.
நல்ல வேலை இந்த வாழைப்பழத்தை ஒரு குரங்கு கையில இருந்து புடுங்கினேன். எதுவுமே ஃப்ரீயா வாங்கி சாப்பிட்டாலே ஒரு தனி சந்தோஷம்தான். பக்கத்துல இருக்கிற மளிகை கடையில போயிட்டு கடன் சொல்லி கொஞ்சம் ஜாமான் வாங்கி போடணும். அப்புறம் அவன் கேட்டானா ஏதாட்டு சொல்லி சத்தம் போட்டு விட்டுருவேன்.
முருகம்மாள் யாரு?
நான் தான் முருகம்மா. என்னையா விஷயம், என்ன தேடி வந்திருக்கீங்க?
அம்மா, நீங்க பேங்க்ல பணம் வாங்கி கட்டல லோனும்.
ஐயா இவனுங்களுக்கு பயந்துட்டு தானே வீட்டை பூட்டிட்டு ஓடணும்னு நினைச்சோம், வாழைப்பழத்தினால மாட்டிக்கிட்டோமே. ஆ சொல்லுங்க, என்ன விஷயம்?
நீங்கள் ஆறு மாசமா லோன் கட்டலையம்மா, எப்போ கொடுக்க போறீங்க?
நானே வாழைப்பழம் வாங்க வக்கு இல்லாம குரங்கிட்ட புடுங்கிட்டுங்க. ஏண்டெல்லாம் கேட்காதீங்க, ஓடிருங்க. ஏக்கா இப்படி சொன்னா என்ன அர்த்தம்? கும்பலா வந்து என்ன மிரட்டுறீங்கன்னு சொல்லி எழுதி வச்சுட்டு செத்துருவேன்.
என்னம்மா நீங்கோ காசு நல்லே வாங்கிட்டு இப்போ இப்படி பேசுறீங்கோ?
காசு கிடைக்கும் போது தாரேன், இப்ப போங்க.
நீங்கள் இப்போ கொடுக்கலைன்னா நீங்கள் வீட்டில இருந்து நாங்கள் இதை எடுத்துட்டு போயிருவோம்.
என் வீட்டுல இந்த வாழைப்பழ தோலை தான் இருக்கு, எடுத்துட்டு போ. இந்த நாலு துணிமணி தொங்குது, எல்லாமே நாத்தம் பிடிச்சது. போலீஸ் அடுத்தவங்கள அரெஸ்ட் தான் பண்ணும். எனக்கு என்ன ஜெயில போய் கடங்க. ஐயா ஜெயில போட்டுருவீங்களா? அப்படி பார்த்தா எங்க ஊர்ல நிறைய பேர் வாங்காம இருக்காளுவோ. எல்லார்ட்டையும் கேட்டு அப்புறமா அங்க வாங்களேன்.
லாஸ்டா வந்தா கொடுப்பீங்களா?
எல்லாரும் என்ன சொல்லுதாவன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் என்னோட பதில சொல்லுதேனே. சரி, அப்ப லிஸ்ட்ல அடுத்து யார் இருக்குன்னு பாருங்க.
வண்டா முருகான்.
வண்டா முருகானா அப்படி ஒரு பேரா?
வண்டு முருகன்.
வண்டு முருகனா பேரு கேட்ட மாதிரி இருக்க. இது உங்க ஊரா இழிச்சக்கா? இது எங்க ஊர் கிடையாதுமா. வண்டு முருகன்கிற பேரு எல்லாரும் சீக்கிரம் வைக்க மாட்டாவ. எங்க தாய் மாமா பேரு. ஒருவேளை அது உங்க தாய் மாமாவா இருக்குமோ என்னன்னு தெரியலையம்மா. ஆனா அவர் நல்ல வசதி பத்துக்கிட்டு கடன்லாம் வாங்கிட்டு கட்டாம போட மாட்டார். சரி, அப்ப வாங்க போவோம். வண்டு முருகன் வீட்டுக்கா போறீங்க? போங்க போங்க. அவனே பைத்தியம் பிடிச்சு ஆடிட்டு இருக்கான். ஒத்த ரூபா கிடைக்க போறது கிடையாது. ஆ, ஒரு பழத்தை கூட தங்க முடியல இந்த வீட்டுல. எல்லார்ட்டையும் நீ கேட்டுட்டு வா, நான் ஊரை விட்டு ஓடிடுறேன்.